ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தில் இருக்க ராயபாளையம் அப்படின்ற ஊரில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலில் தான். இந்த கோயில் பேர் வந்து முக்தி நிலையம் சத்யுக சிருஷ்டி கோயில் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வர்றேன். இங்கே 108 சாமிகளும் அதோட அவதாரங்களோட 1008 சிலைகளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே ரொம்ப அருமையான கோயில், அவ்வளோ ஒரு பெரிய கோயில். இந்த கோயில் பற்றின சில இன்ஃபர்மேஷன் என் கூட வந்தவங்க கூட கிடச்சது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து மலைப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமம்தான். அந்த கிராமத்தில் இருக்க ஒரு பாட்டி அவங்களோட சின்ன வயசுலேருந்தே கிருஷ்ணர் பக்தராக இருந்தாங்க. சாரி, கிருஷ்ணர் பக்தையாக இருந்தாங்க. ஸோ கிருஷ்ணர்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 குழந்தைங்கள் இருந்துச்சு. அப்போ ரொம்ப கிருஷ்ணர் பக்தி இருந்தனால அவங்களோட கனவுல கிருஷ்ணர் வந்து நீ ராமேஸ்வரம் போ, அங்கே போய் மொத தடவை முங்குறப்போ உன் கையில் எதுவும் வராது, ரெண்டாவது தடவை துளசி மாலை கிடைக்கும், மூணாவது தடவை கிருஷ்ணரோட சிலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னதும் இவங்களும் போயிருக்காங்க. போனதும் அங்கே அவங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு. ஸோ அந்த கிருஷ்ணரோட சிலையை வச்சுக்கிட்டு முக்தி பெறதுக்காக ஊரெல்லாம் சுற்றி வந்திருக்காங்க. சுற்றி வந்து இந்த இடத்துல வந்து கோயில் வைக்கணும் அப்படின்றது அவங்க ஆசை போல். ஸோ பெரிய பெரிய நிர்வாகிகள் எல்லார்கிட்டேயும் சொல்லி இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி பெரிய கோயில் அவங்கக்கிட்ட இருக்க காசையும் போட்டு பெரிய கோயிலாக இதை அமைச்சிட்டாங்க. அவங்க இன்னும் இருக்காங்க. நாங்கள் வந்த அன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி வந்திருந்தாங்க. நான் அதை கிளிப் எடுக்க மறந்துட்டேன். பட் அவங்க வந்திருந்தாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்தது 2 வெள்ளைக்காரங்க தான். ஆக்சுவலாக அவங்களுக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆனனால அவங்களோட சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஏன் பெத்த பிள்ளைங்க யாருமே ஞாபகம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஞானத்தின் மீது அந்த அபரீத பக்தின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அவ்வளோ பக்தியில் இருக்கனால யாரையும் ஞாபகம் இல்லை. அவங்கள வந்து கைத்தாங்கலாக பிடிச்சி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க அன்னைக்கு. ஸோ இந்த ஞானத்தின் உதவியோடு ஒவ்வொரு சிலையாக அமைச்சு ரொம்ப பெரிய கோயிலாக கட்டிட்டாங்க. இதுதான் இந்த கோயிலோட வரலாறாக இது அளவுக்கு தான் எனக்கு தெரியும். பட் இன்னும் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போனதுமே நாகர் சிலைகள் தான் நிறையா இருக்குது. போனதும் மஞ்சப்பால் வாங்கி மஞ்சள் தண்ணி வாங்கி நாங்கள் ஊற்றினோம் எல்லோரும்.
ஊற்றிட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அனுமானை கும்பிட்டுட்டு அப்படியே வரும்போது இவ்வளோ பெரிய கோயிலில் நம்ம எப்படி போக முடியும்? கீழே ஆரோ போட்டு இது 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் அப்படி சொல்லி 140 சொச்சம் வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். அதுக்கு மேலே இருக்கான்றது எனக்கு தெரியலை. ஏன்னா நாங்கள் அங்கே யாகம் வளர்த்துட்டு இருந்த இடத்துக்கு வந்து தம்பிக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அந்த மாதிரி எழுதி போட்டிருந்தோம். ஸோ எல்லாமே நடக்கணும், படிப்பு நல்லா வரணும் அந்த மாதிரி எல்லாம் எழுதி போட்டனால அந்த இடத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன்னால் நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கல. பட் கோயில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பழனி ஆண்டவர், திருத்தணி முருகனோட அவதாரம், கிருஷ்ணரோட மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், கல்கி அவதாரம் வந்தது, சிவன், அப்புறம் பஞ்சபூதங்கள், அந்த நெருப்பு, நீர், ஆகாயம், நிலம், காற்று, இது எல்லாமே சேர்ந்து எல்லாமே என் பேர் கூட இருந்துச்சு. தனலக்ஷ்மி, அந்த அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கும்ல அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் காமாட்சி, நம்ம பூரி ஜெகநாதன், நம்ம வந்து என்ன சொல்கிறது, நிறையா சாமியோட பேர் அன்னைக்கு தான் இவ்வளோ சாமி இருக்கா, இவ்வளோ அவதாரங்கள் இருக்கான்னு வியந்து பார்த்தது. உண்மையிலேயே இது எதுக்கு சிறப்பு வாய்ந்ததுன்னா அவங்கவுங்க நட்சத்திரத்துக்குரிய ஒரு கோயில், ராசி, நட்சத்திரம், பரிகாரம் அது எல்லாமே இது. ஏன்னா இங்கே நாகங்கள் சிலை நிறையா இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப அந்த இடத்துலலாம் முக்தி, அதுதான் ரியல் முக்தி நிலையம் மாதிரி புல்லரிச்சிச்சு அந்த இடத்துக்கு போனோன்னே. அவ்வளோ நாகங்கள், அஷ்டநாகபந்தம் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இந்த கோயிலோட முழு வரலாறு தெரியலை, பட் போனீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாமே எல்லா நட்சத்திரத்துக்கும் சாமிகள் இருந்துச்சு. இந்த திருத்தணி முருகன், பழனி, சுவாமி மலை, எல்லா அவதாரமும் அறுபடை வீடும் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ எவ்வளோ கூட்டம் வந்தாலும் அமைதி இருந்துச்சு. அன்னதானம் போட்டாங்க. பௌர்ணமி அமாவாசை அப்போ அன்னதானம் போடுவாங்க. ஸோ அன்னைக்கு நாங்கள் அமாவாசை அன்னைக்கு போயிருந்தனால ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் அந்த கோயிலில் கூட்டமாகவே தெரியாது போல், அந்த அளவுக்கு பெரிய கோயில். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போங்க. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடம்னா ரொம்ப அமைதியாகவும் நிறைய சிலைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடச்சிச்சு. திருப்பதி உண்டியல் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ரொம்பவே அமைதியான ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது வரைக்கும் பார்த்ததுக்கு thank you. Bye.